அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டுகளிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார் அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர் நாகமுக்குச் சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் யசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செபுலோன் நாடே நப்தலி நாடே பெருங்கடல் வழிப்பகுதியே யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கலிலேயப் பகுதியே காரிருளிலிருந்த மக்கள் பேரொழியைக் கண்டார்கள் சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது அது முதல் இயேசு மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார் அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவர்களுடைய தொழுகைக் கூடங்களில் கற்பித்தார் விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரைப் பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர்பை பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலேயே அதுக்குப் போலி எருசிலே மியூதை ஆயோர்தானுக்கு அக்கறை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் ஆண்டவரின் அருள்வாக்கு முழு தியானத்திற்கு விளக்கத்தில் உள்ள இணைப்பை பார்க்கவும் கடவுள் உங்களை ஆசிர்வதிப்பாராக